Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாளில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நேரம் கிரீட்டிங். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும். நல்லா இருப்பதற்காக எங்களுடைய பிரார்த்தனைகளில், ஜெபத்தில் தினந்தோறும் உங்களை நான் நினைத்துக் கொள்கிறேன். ஒரு முறை இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுங்க. ஃபேமிலியில் ஒரு தகப்பன் பிள்ளையுடைய ஒரு கதை, தாய் கூட எடுத்துக்கலாம். அப்போது அப்பா அந்த வீட்டில் டபுள் ஆக்ஷன் கொடுத்தாரு. என்ன, வீட்டில் ஒரு வேஷம் போடுவார், வெளியே ஒரு வேஷம் போடுவார். வீட்டில் நல்லவன் மாதிரி நடிப்பார். ஜெபம் என்னமோ, ஒரு சுத்தமாய் பேசுகிறது என்னமோ, பரிசுத்தமாய் வாழ்கிற அந்த வாழ்க்கை போல, இப்படி நல்ல ஒரு தகப்பன் போல அவர் வீட்டில் வாழ்வார். ஆனால் வெளியே போயிட்டாருன்னா அப்படியே மாறி நடக்காது. என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அப்படியே அவர் அவர் ஃப்ரெண்ட்ஸுங்க சரியாக இருக்காது, அவர் பேச்சு சரியாக இருக்காது, அவர் வாழ்க்கை சரியாக இருக்காது, ஒரு நடவடிக்கைகள்லாம் சரியாக இருக்காது, அப்படியே மாறிடும். குடி, வெறி, பொய், பாவ காரியங்கள், இப்படி பல காரியங்களை குறித்து அவர் வெளியே இருப்பார். ஒரு நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பையன், அவங்க பையன் ப்ரேயர் பண்ணானாம். ஆமாம், என்ன ப்ரேயர் பண்ணான்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவரே எங்கள் அப்பா போலவே என்னை மாற்றும், எங்கள் அப்பா போலவே என்னை மாற்றும், என்னை மாற்றிடுங்க, எங்கள் அப்பா போலவே நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணானாம். நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு நம்ம பிள்ளைங்க இப்படி ஒரு ப்ரேயர் பண்ணால் நல்லா இருக்குமா? அதாவது நம்மை போல நம்ம பிள்ளை இருக்கணும். எத்தனை பேர் அதை விரும்புகிறீங்க? என்கிட்ட இருக்கிற குணங்கள் அப்படியே என் பிள்ளைகிட்ட இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிற ஆட்கள் உண்டா? அப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் சந்தோஷம். உங்களை மாதிரி உங்கள் பிள்ளைங்க, உங்களை மாதிரி வீட்டில் ஒரு ஆக்டிங், வெளியே ஒரு ஆக்டிங் அப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறீங்களா? இல்லை. இப்போ நான் சொல்ல வருகிற காரியங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நம்முடைய பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நாம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க சுத்தமாக வாழணும், என் பிள்ளைங்க பொய் பேசக்கூடாது, என் பிள்ளைங்க உத்தமமாக வாழணும், என் பிள்ளைங்க இப்படி இருக்கணும் அப்படி சொல்லி நம்ம விரும்புகிற நாம, கடவுள் கூட அப்படி நினைப்பார் இல்லை.
நம்ம நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லி நினைப்பார்ல. அதனால்தான் வேதத்துல ஒரு வார்த்தை உண்டு. ஆமா, உள்ளதை உள்ளபடி, ஆமா, உள்ளதை உள்ளபடி பேசு, உள்ளதை உள்ளபடி செய் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை உண்டு. புரட்டு நாவு, பொய் நாவு, புரட்டு நாவு கர்த்தருக்கு அருவருப்பானது. பொய் வார்த்தை, மாயமானமான வார்த்தை, மாயமானமான வாழ்க்கை, அது கர்த்தருக்கு தெய்வத்துக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒருவேளை உத்தமத்தோடு நாம வாழும் போது கர்த்தர் நிச்சயமாய் ஆண்டவர் நமக்கு துணை நிற்பார் என்பதில் சந்தேகம் இல்லை. ஏன்னா நாளாகமம் புஸ்தகத்துல சொல்லும் போது உத்தமனுக்கு கர்த்தர் துணையா இருக்கிறாராம். உத்தமனுக்கு நம்ம உத்தமமா வாழ்ந்தா நம்ம குடும்பம் மாத்திரம், நம்ம பிள்ளைங்க மாத்திரம் இல்லை, நமக்கும் ஆண்டவர் துணையா இருப்பார் என்பதுல சந்தேகம் இல்லை. அதனால முடிஞ்ச வரைக்கும் உத்தமமா வாழ்வோம். நம்ம பிள்ளைங்க நல்லா கூட இருக்கக்கூடாது, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம்ல, அதே போல நாமளும் நல்லா இருக்கணும், நம்மளும் நம்முடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். அதனால இந்த விஷயத்துல நாம சரி பண்ணிக்குவோம். நிச்சயமா ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணட்டுமா? நல்ல பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தாங்க. இந்த நாள் நாங்கள் செய்கிற எல்லா காரியத்திலும் எங்களுக்கு ஜெயத்தை தாங்க, எங்களுக்கு அப்பா வெற்றியை தாங்க, எங்களோட கூட இருந்து நடத்துங்க. குறைவுகள் எல்லாம் மாறட்டும். முன்னே போய் எல்லா கோணையும் செம்மைப்படுத்தி எங்களை ஆசீர்வதித்து நடத்துங்க. திருக்கரத்துல தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாய் அமைய உங்களை வாழ்த்துகிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது சீனாய் மலை சிம்சோன். Praise the Lord.